ரொம்ப நாளாக திருமணம் ஆகாமல் இருக்கே அப்படின்னு நினைக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, அல்லது நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் நாங்கள் மனசு விரும்பிகிட்டு இருக்கோங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப நாளாக மனசு விரும்பிக்கிட்டு இருக்கோம், இதை வந்து ஒரு குடும்பத்தில் சொல்லியோ அல்லது ஒரு குறிப்பிட்ட மாதிரி இது நல்ல ஒரு முன்னேற்றமான அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் கொண்டு போகணும், ஒரு நல்ல இல்வாழ்க்கையை தொடங்கணும் அப்படிலாம் நினைக்கக்கூடிய இளம் ஜோடிகளாக நீங்கள் இருந்து வந்தீங்க அப்படின்னா இப்போ உள்ள காலம் அதற்கு கனிவான காலமாக அமைகிறது. ஏன்னா ஒரு ரெண்டு ஏழு அஞ்சுங்கிறதனுடைய சேர்க்கை இருந்தால் தான் மனப்படி மனசு விருப்பப்படி காதல் திருமணம் செய்து கொள்வதற்கான வாய் வாய்ப்புகள் பல விதமாக நல்லபடியான நல்ல பலனை தரும். அது மாதிரி ஏழாம் இடம் இரண்டாம் இடம் ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்டால் தான் குறிப்பாகவே கல்யாணங்கிறதே சாத்தியமாகும். ரொம்ப நாளாக கல்யாணமாகாமல் இழுத்து கொண்டு இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலத்தில் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தருது. அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா சூரிய பகவானுடைய சஞ்சாரம். அவர் வந்து ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல ஆளும் கிரகமாக ஆட்சி கிரகமாக உட்கார்ந்து அமைக்கிறாரு. இது வந்து வந்து தெய்வ வழிபாடுகளை சித்தி தரக்கூடிய காலமாக இருக்கிறது. ரொம்ப நாளாக வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டுருக்கீங்க, அல்லது வந்து ஏதோ ஒரு விஷயத்தை உற்பத்தி பண்ணணும்னு நினைக்கிறீங்க.